இப்போ நம்ம பிரியாணி போடுறதுக்கு, மசாலா பண்ணுறதுக்கு, கிரேவி கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு இரநூறு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அதாவது ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுங்க, கடலெண்ணெய் அதெல்லாம் வேண்டாம். ஒரு இரநூறு எண்ணெயும் நெய் நீங்கள் இப்போ ஊற்றிக்கிட்டாலும் சரி, பின்னாடி ஊற்றினாலும் சரி, நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சு. நம்ம வெங்காயம், நான் ஒரு அரை கிலோ வெங்காயம் போட்டிருக்கேன். நீள நீளமாக வெங்காயம் கட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா பொன்னிறமாக எப்பயும் வறுப்போம்ல, அந்த மாதிரிக்கு நல்லா வறுத்துடணும். பொன்னிறமாக வறுத்துருவோம். பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிடுவோம். சிம்மில் வச்சுட்டு இதை ஃபுல்லாக ஒரு ஒருக்கம் வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாம் தாளிக்கிறதுக்குள்ளதெல்லாம் இதிலே போட்டுருவோம். இது கொஞ்சம் அப்படியே செவக்கட்டும். இது ஓரமாக தள்ளி வச்சுட்டு இதுக்குள்ளே போட்டு இதில் போட்டுருவோம். இது நல்லா ரொம்ப வந்து இது நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம பண்ணும்போது இது ரொம்ப நாளைக்கு கெடாது. அதான் எப்பயுமே பிள்ளைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே பிரியாணி தானே கேட்குறாங்க. அதனால தான் இந்த இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக, அதுவும் இப்போ தீபாவளி சமயத்துல எல்லாம் நம்ம இது ரெடியாக நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா இது வந்து எப்படியும் ஃப்ரிட்ஜில் வந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் அப்படியே கெடாமல் அப்படியே இருக்கும். பிறகு நல்லா இதாயிடுச்சு. இந்த இதில் அரை கிலோ தக்காளி போட்டுருவோம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ தக்காளிக்கு நம்ம நிறைய வேணுங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே உப்பு போட்டுருவோம். உப்பு வந்து கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரியே நம்ம போடணும். இது நல்லா இது பண்ணிக்கிடுவோம். அந்த உப்பு கூட இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த இதில் வந்து கொத்தமல்லி ஒரு கட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு இது நல்லா தக்காளி வந்து நல்லா மசியட்டும். எண்ணெயிலே எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா நல்லா கிரேவியாக வர்றடியே நம்ம அப்படியே வச்சுருப்போம். இது அப்படியே வதங்கட்டும். நம்ம சிம்மில் வச்சு நம்ம வந்து ஒரு மூடி வச்சு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் மூடிடுவோம். மூடினதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் எண்ணெயோடு இருக்குது, கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கணும். உப்பு போட்டுட்டோம், எல்லாம் போட்டாச்சு. நம்ம வந்து கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாம் எண்ணெயோடு சேர்ந்து பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா இதாயிருச்சு. இந்த இதில் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன்.
உப்பெல்லாம் நம்ம அப்பயே போட்டுட்டோம். கரெக்டான அளவை விட கொஞ்சம் கூட இருக்கணும் உப்பு. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சு இந்த மசாலா, இந்த மசாலாவில் நான் வந்து நாலு ஸ்பூன் போடுறேன். இது அவ்வளவுமே போட்டுடலாம், வரும் கரெக்டாக இருக்கும். நாலு ஸ்பூன் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது, நான் அதையும் போட்டுறேன். அவ்வளோதான். இது நல்லா இப்போ இது பண்ணிவிட்டு இதுவும் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்த உடனே நம்ம இது பண்ணிடுவோம், ஆஃப் பண்ணிடுவோம். இதை எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னரில் நம்ம வச்சுக்கிற வேண்டியதுதான். இது மசாலா ரெடி, பிரியாணி மசாலா ரெடி. நான் இந்த இதை வச்சு எப்படி நம்ம வந்து சிக்கன் பிரியாணி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரியட்டும், கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் இந்த மா மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கணும். நல்லா ரொம்ப சிம்மில் வச்சுக்கிருவோம். பாருங்கள், நல்ல பிரியாணி மசாலா நல்லா பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வச்சுக்கிருவோம். பாருங்கள், இது அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஒரு கண்டெய்னரில் எடுத்து நம்ம வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற வேண்டியதுதான். பாருங்கள், நான் இது வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு உள்ள பிரியாணி நம்ம பண்ணலாம் தாராளமாக. அதுக்கு மேலேயே நம்ம பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ இது வேணுமோ நம்ம சிக்கன் சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ வெஜிடபிள் பிரியாணி எதில் வேணாலும் நம்ம வந்து இதை கலந்துக்கிறலாம். இருங்க பாருங்கள், இது வந்து இதில் மேலே வந்து நம்ம வந்து எப்பயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், இதில் ஆயில் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து நம்ம சுட வச்சு இது மேலே வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறதுன்னா இது மேலே ஆயில் வந்து நம்ம சுட வச்சு நம்ம ஊற்றிக்கிறோம். நம்ம பிரியாணி மசாலா கிரேவி நம்ம பண்ணியாச்சு. இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி நம்ம வந்து mutton biryani, chicken biryani, vegetable பிரியாணிக்கு இந்த கிரேவியை வந்து நம்ம அரை அரை அதாவது முந்நூறு முந்நூறு அரிசிக்கு மூணு ஸ்பூன் போட்டு நம்ம பண்ணினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து இப்போ இந்த பிரியாணியை தவிர மற்றபடிக்கு நம்ம இதில் வேறு குருமாலாம் வைக்கும் போது கூட கொஞ்சம் நம்ம கலந்துக்கிறலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.